சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பம்மனேந்தல் சி வா கு ராமச்சந்திரன் நல்லம்மாள் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் பனங்காடி சீமை RS brothers Sanjay குழு வெள்ளை காளை. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயப்பாண்டி வாண்டிச்சாமி அழைப்பதற்கு சிறப்பு திருமணபதி MK Gopal என்பது விழா குழுவின் சார்பாக வருக வருக நம்மோடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பனங்காடி சீமை RS brothers Sanjay குழு அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வட மஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய நாட்டின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக உதயா பிரதர்ஸ் முனிச்சாலை வாத்தியார் அசோக் சரத் அவரது புகழ்காலை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டு வந்திருங்க. முனிச்சாலை வாத்தியார் அசோக் சரத் அவரது புகழ்காலை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டாந்துருங்க. அந்த காலையில் எழுதுவதற்காக நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் இணைந்து துருவம்பட்டி செல்வராஜ் நினைவு குழு வீரர்கள் வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்க. நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் குழு. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியா.
சீட்டடிகள் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை. ஓகே, மாட்டை விட்டுருங்க. இப்ப கவனமா இருங்க, கவனமா இருங்க. இப்ப நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படி சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் பனங்காடி சீமை RS பிரதர் சஞ்சய் குழு வெள்ளை காளையினுடைய உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்ப விரைந்து வாங்க மதுரை.